வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஏரியா. உசிலம்பட்டியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்த நிலப்பரப்பு 80 ஏக்கர். கரிசல் மண், விவசாய பூமி விலைக்கு வந்திருக்குங்க. நல்லா நீர்வளம் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பகுதி நிலங்கள் உழவு போட்டிருக்கிறாங்க. பகுதி நிலம் வந்து உழுகாமல் அப்படியே தரிசாகவே கிடக்கு. மொத்தமாக ஒருத்தர் கையெழுத்தில் இந்த நிலம் வந்து விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நியர்பை 3 ஊர் இருக்குது. 3 ஊரையும் டச்சப் பண்ணியவும் இந்த 80 ஏக்கர் நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான கரிசல் மண், ரொம்ப அருமையாக இருக்குங்க இடம் வந்து. இங்கே வந்து நீர் வளம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்கும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சியோட நீர் சரத்து ஃபுல்லாக இந்த ஏரியாவுக்கு நல்லா கிடைக்குதுங்க. ஒரு போர் போட்டோம் அப்படின்னாலேவும் 40லேருந்து 100 அடிக்குள்ளே இங்கே தண்ணி வந்துடுது. நான் போய் விசிட் பண்ணும்போது போர் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து போர் போட்டுட்டு இருந்தாங்க. 2 பைப்பு 20 அடி லென்த்து இரும்பு பைப்பு 2 பைப்பு போர் போட்டாங்க. அதுலேயே தண்ணி வந்துச்சு. அப்போ இருந்து கண்டினியூவாக போர் போட்டு முடிக்கும் தண்ணியுமே தண்ணி வந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்ல நீர்வளம் உள்ள ஏரியா. இந்த ஒரு கிணறு ஒன்று இருக்குது ஊருக்கு பக்கத்தில். அதையுமேவும் உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் ஷோ பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த ஏரியா நீர்வளம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக. இது எல்லாமேவும் ஆடி மாதம் பயிர் போடுறதுக்காக பாதி நிலத்தை உழுது விவசாயம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஊர் பக்கத்துலேயும் பக்கத்து இந்த லேண்டுக்கு நியர்பைலேயும் டச்சப் பண்ணுற மாதிரியேவும் 3 ஊர் இருக்குங்க. இந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா வாழை போடலாம், தென்னை போடலாம், கரும்பு போடலாம். 80 ஏக்கரை நம்ம வந்து லேண்டை வாங்கி ஒரு 4 கிணறு வெட்டினா போதும். இதை பாருங்கள், இது கிணறு, அந்த ஏரியாவில் இருக்கிற கிணறு. இந்த கிணறு நம்ம லேண்டுக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த ஏரியாவில் நல்லா நீர்வளமான ஏரியா. கிணறு நிறையா தண்ணி அடக்குங்க. தண்ணிக்கு வந்து என்றைக்குமே பஞ்சம் வராது இந்த ஏரியாவில். ஏன்னா அந்த அளவுக்கு ஊற்று சரத்து நல்லா இருக்குது இந்த ஏரியாவில்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்மர் டைம் தான். இந்த சம்மர் டைம்லேயும் பக்கத்தில் இருக்கிற தோட்டங்கள் எல்லாமே நல்லா பசுமையாக இருக்குது. இப்போ ஆடி மாதம் வந்து பயிர் பண்ணுவாங்க. ஆடி மாதம் மழை பெய்யும். அந்த மழையை பார்த்து பயிர் பண்ணுவாங்க. எல்லாமே வானம் பார்த்த காடு மாதிரி தான் இப்போதைக்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து கிணறோ சர்வீஸோ எதுவுமே இல்லைங்க. எல்லாமே வானம் பார்த்த காடு மாதிரி மொத்தமாக இருக்குங்க. நம்ம இந்த ஏரியாவில் வந்து கிணறு வெட்டிக்கலாம். கிணறு வெட்டணுன்னா ரொம்ப அருமையாக தண்ணி இருக்கும். உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு கிணறையும் காமிச்சேன் பக்கத்தில். இதெல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரம். அந்த மலைக்கு அந்த பக்கமாக போனோம் அப்படின்னா தேனி மாவட்டம். கரும்பு விவசாயம் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான நிலந்தாங்க. ஒரு ஏக்கர் வந்து 10 லட்சம்னு சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனல் இல்லை, கம்மி பண்ணி பேசிக்கலாம். கிணறு ஆழப்படுத்தி ஈபி லைன் இழுத்து கிணறு ஆழப்படுத்தி வெட்டணும் அப்படின்னாலேயும் ரொம்ப அருமையான இடங்க. அவ்வளோ சூப்பரான இடம். நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.